உலகத் தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தின் பொதுச் செயலாளர் திரு ஞானசேகரன் அவர்கள் எழுத்தாளர்களை அறிமுகம் செய்து வைப்பார்கள். வரவேற்பு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த Mind Your Mind தளத்தின் இருபத்தி ஆறு சிற்பிகள், சிந்தனை சிற்பிகள் சேர்ந்து உருவாக்கிய சிந்தனை சிற்பங்கள் நூல் வெளியீட்டு விழா மேடைக்கு சிறப்பு சேர்க்கின்ற நாட்டின் மிகச்சிறந்த குடிமைப்பணி அதிகாரிகளில் ஒருவரும் அறம் சார்ந்து வாழ்பவரும் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவருமான இனிய நண்பர் திரு ஆர் பாலகிருஷ்ணன், சிறந்த எழுத்தாளரும் பொருளியல் அறிஞருமான நண்பர் முனைவர் சோமவல்லியப்பன், எழுத்தாளர், இயக்குனர் மற்றும் சிறந்த பேச்சாளருமான முனைவர் பாரதி கிருஷ்ணகுமார் ஆகியோர் உள்ளிட்ட கவிஞர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், அறிஞர்கள் என பலர் நிறைந்த இந்த அவைக்கு எனது அன்பு வணக்கங்கள். மொத்தம் இருபத்தி ஆறு எழுத்தாளர்கள், பல சிறப்புகள் வாய்ந்த இந்த இருபத்தாறு எழுத்தாளர்களை அறிமுகம் செய்வதற்கு நேரம் தேவை. ஆனால் கொடுக்கப்பட்ட நேரம் மிகவும் குறைவு. அதனால் இந்த நேரத்திலே எவ்வளவு சுருக்கமாக அறிமுகப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு செய்கிறேன். முதலாவதாக தமிழ் இலக்கியத்தில் மனவியல் என்ற கட்டுரையை அளித்த திரு முத்தையா ராமநாதன். இவர் சிறந்த உளவியல் ஆலோசகர், பயிற்றுனர் மற்றும் சமூக சிந்தனையாளர். திருமதி வசந்தி ராமன் அவர்கள் மருத்துவ மொழியில் தமிழ் மொழியின் தாக்கம் என்ற தலைப்பிலே கட்டுரை எழுதியிருக்கிறார். அங்கே எழுதுனால பரவாயில்லைங்க. இல்லை, அமெரிக்காவில் வசிப்பவர், மருத்துவ கதிர்படவியல் துறையில் ஓய்வு பெற்ற பேராசிரியர், தமிழ் மற்றும் ஆங்கில பேராசிரியர், டெக்சாஸ் தமிழ் அகாடமியின் ஐ தொடங்கியவரில் இவர் ஒருவர். இவருக்கு இவர் எழுதிய கட்டுரை ஒன்று இருக்கிறது. அடுத்ததாக மூன்று கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். வார்த்தைகளில் விருந்து வையுங்கள், வாழ்வது ஒரு முறைதான், மறைந்திருந்தும் மறைந்திருந்தது போதும், எதிரே வா என்ற தலைப்பிலே புலவர் திருமதி அமுதா புண்ணியமூர்த்தி. இவர் சிறந்த தமிழாசிரியர், தமிழை அமுதம் போல் வழங்கி மாணவர்களின் பெருமதிப்பை பெற்றவர். அமுதா என்ற பெயருக்கு சொந்தக்காரர். வாருங்க. அடுத்ததாக எழுத்தின் படிநிலைகளும் எண்ணிம பாதுகாத்தலும் என்ற தலைப்பிலே முனைவர் கோ சக்கரபாணி அவர்கள்.
இவர் ஓலைச்சுவடிகளை கனிமய கணினிமயமாக்கும் வல்லுனர். ஒன்றிய அரசில் இயக்குநராக பணி ஓய்வு பெற்றவர் திரு சக்கரபாணி அவர்கள். அடுத்ததாக மூளை ஏன் நம்ப முடியாததையும் நம்புகிறது, மனிதனுக்கு இரண்டு முகங்கள், எது உண்மை முகம், ஊக்குவித்தல் என்ற பெயரில் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளுகிறோமா என்ற தலைப்புகளில் எழுதியுள்ள திரு S. Stephenraj, உளவியல் நிபுணர். இங்குள்ள அத்தனை உள்ளங்களையும் தமது அன்பாலும் அறநெறிகளாலும் கவர்ந்தவர். Mind your mind எனும் ஜூம் தளத்தை நிறுவி கொரோனா கொடூரனை கொடையாளியாக்கி கொடையாளியாக்கியவர். அடுத்து நோய் நல்லது என்ற தலைப்பிலே திரு கா நாராயணமூர்த்தி. நோய் நல்லது, ஆ நோய் நல்லது என்றாரா? நான் என்ன சொன்னேன்? நோய் நல்லதான் சொன்னேன். இவர் பிஎஸ்என்எல் நிறுவனத்தில் துணை கோட்ட பொறியாளராக ஓய்வு பெற்றவர். யோகா, இயற்கை மருத்துவ ஆலோசகர் மற்றும் ஆர்வலர். இந்த குழுவுக்கு அனைவரையும் இணைக்கக்கூடிய பாலம் திரு நாராயணமூர்த்தி அவர்கள். அடுத்ததாக மனநோய் பற்றிய அவமானம் குடும்பத்தினர் பார்வையில் என்ற தலைப்பில் திரு ஜி சிவகுமார் அவர்கள். பணி ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி இவர். பகுத்தறிவு சிந்தனையாளர். தமது அகவையை வென்று ஆனந்தமாக கொண்டாடுபவர். அடுத்ததாக பிளாஸ்டிக் சர்ஜரி அல்லது ஒட்டுறுப்பு ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை என்ற கட்டுரை எழுதிய டாக்டர் மருத்துவர் அலமேலு வெங்கட்ராமன் அவர்கள். பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர். அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் முகம் தாடை சார்ந்த பிரிவின் மேனாள் தலைவர் இவர். அடுத்தது பாதைகள் பயணங்கள் என்ற தலைப்பிலே திரு எஸ் ரவி அவர்கள். இவர் இந்துஸ்தான் பெட்ரோகெமிக்கல் நிறுவனத்திலே பணி ஓய்வு பெற்றவர். சிறந்த கல்வியாளர், சிந்தனையாளர். வாங்க. அடுத்ததாக கற்றலின் விசை என்ற தலைப்பிலே திருமதி பத்மா அமர்நாத். இவர் எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், இலக்கிய முகவரி. இன்று வரவில்லைங்களா? வரவில்லை. இது திரையுலக அனுபவங்கள் என்ற தலைப்பிலே திருமிகு எல் சேவா அவர்கள். இவர் ஒரு நல்ல பேச்சாளர், ஒருங்கிணைப்பாளர், திரையுலக பின்புலம் கொண்டவர். அடுத்ததாக பியாண்ட் the pass என்ற தலைப்பிலே மிஸ்ஸஸ் கோபிகா துரைராஜன் அவர்கள். இவர் உளவியல் சார்ந்த ஆலோசனைகளை நிறுவனங்களுக்கு சிறப்பாக வழங்குபவர். திருமதி ரேணுகா தினகரன், அவர் வரல. இவர் ஒரு உளவியலாளர், மாற்றத்திற்கான பயிற்சியாளர், கல்வியாளர், ஒரு சிறப்பான கதை சொல்லி இவர். அடுத்ததாக பொது சுகாரம் சுகாதாரம் என்ற கட்டுரை எழுதியவர் முனைவர் கி கோபாலரத்னம் அவர்கள்.
தமிழ்நாடு அரசின் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறையில் ஓய்வு பெற்ற அதிகாரி இவர், பூச்சியியல் வல்லுநர். அடுத்ததாக யாவரும் கேளீர் என்ற கட்டுரை எழுதியிருப்பவர் முனைவர் இரா காயத்ரி இளையராஜா. இவர் முன்னாள் துணை பேராசிரியர், செய்தி வாசிப்பாளர், அமெரிக்காவில் வசிக்கிறார். அடுத்ததாக வாழ்வு வசமாகும் என்ற தலைப்பிலே தமிழ்ச்செம்மல் கேப்டன் முனைவர் ப வேலம்மாள் அவர்கள். இவர் கடைய கடையநல்லூரிலே உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மேனாள் முதல்வர். இவர் இதழியல், தமிழ், சமூகவியல், யோகா என பல துறைகளில் பட்டம் பெற்றவர். வாழ்வு வசமாகும் என்ற தலைப்பிலே அவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அடுத்ததாக என் அனுபவத்தில் சில துளிகள் என்ற தலைப்பிலே திரு பே ஆறுமுகம் அவர்கள். இவர் பிஎஸ்என்எல் நிறுவனத்தில் முதுநிலை கணக்கு அதிகாரி அதிகாரியாக சிறப்பாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அடுத்ததாக பனைமரம் என்ற தலைப்பிலே பனைமரத்தின் சிறப்பை திருமதி என் எஸ் பிரேமா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இவர் மேனாள் மாநகராட்சி நிர்வாக இணை இயக்குனர், மேனாள் மாநகராட்சி ஆணையர், திருச்சிராப்பள்ளி. ஒரு சிறந்த நிர்வாகி, தமிழ் பற்றாளர், சிறப்பான உரையாளர், சமூக சிந்தனையாளர். அடுத்ததாக கணக்கில்லா வாழ்வில் என்ற தலைப்பிலும் என் பார்வையில் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் என்ற தலைப்பிலும் திருமதி லதா அசோக் அவர்கள். இவர் கணித உதவி பேராசிரியர் பேராசிரியராக பணிபுரிகிறார், இசைக்கலைஞர், வர்மா பயிற்சியாளர். கணக்கில்லா வாழ்வில்லை, ம் அதனால் கணித பேராசிரியர் இல்லையா, அதனால் கணக்கில்லா வாழ்வில்லை என்று எழுதியிருக்கிறார். கணக்கு தான், எல்லாம் கணக்கு பண்ணி தான் எழுதுறார். அடுத்ததாக திருக்குறளும் நானும் என்ற தலைப்பிலும் வள்ளுவமும் செயற்கை நுண்ணறிவும் என்ற தலைப்பிலே இரண்டு கட்டுரைகள் திருமதி கல்யாணி ஸ்ரீதர் அவர்கள். இவர் ஒரு சிறந்த கவிஞர், எழுத்தாளர், தமிழ் ஆர்வலர், ஆசிரியராக பணி ஓய்வு பெற்றவர். தொடர்ந்து குழந்தைகளுக்கான உளவியல் கட்டுரைகளை எழுதி வருபவர். வாங்க. பார்த்தோம் ரசித்தோம் ஸ்வீடன். ஸ்வீடனுக்கு சுற்றுப்பயணம் சென்று வந்திருப்பவர் திருமதி எஸ் ஆர் மாலதி Stephenraj. இவர் சிறந்த தமிழ் ஆர்வலர், கதை சொல்லி Mind Your Mind தளத்தின் இணை தூண் இவர் என ஒரு தூண் வேறு.
அடுத்ததாக இந்திய பெருங்கடல் நினைவலைகள் என்ற தலைப்பிலே திரு குறுங்குளம் முத்துராஜா அவர்கள், இன்னைக்கு வரலையா அவர்? அவர் திருவாரூர் லலிதாம்பிகா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் முதல்வர் அவர். அடுத்ததாக நியூயார்க் நகரத்தில் ஒரு அழகிய மேம்பால பூங்கா என்ற தலைப்பிலே திருமதி சரளா ஜெயபிரகாஷ் அவர்கள். இவர் ஒரு பொறியாளர், எழுத்தாளர், தமிழார்வலர், தமிழாசிரியர், பாஸ்டன் நகரில் வசிக்கிறார். அடுத்ததாக குழந்தைகள் மீதான வன்கொடுமை என்ற சிறப்பான ஒரு தலைப்பிலே திருமதி நா சிவக்கனி அவர்கள். இவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், அரசு மருத்துவமனைகளில் மென்டார் ஸ்டாஃப் நர்ஸாக பணிபுரிபவர். அடுத்ததாக இதயக்கல் என்ற தலைப்பிலே தந்தையும் மகளுமாக சடேஷ்குமார் நேரு அண்ட் திவ்யா சதேஷ்குமார், இவர்கள் சிங்கப்பூரில் வசிக்கிறார்கள். இவர்கள் சேர்ந்து இவர் ஒரு முதன்மை மென்பொருள் பொறியாளர், சிங்கப்பூரிலே வசிக்கிறார், தொழில் வழிகாட்டுதல் ஆலோசகராகவும் இருக்கிறார். கடைசி இறுதியாக nineties kid binary to multinary parenting without a user manual என்ற தலைப்பிலே திரு பூபதி கண்ணன், இவர் ஒரு மென்பொருள் பொறியாளர், பேரண்டிங் ஸ்டடி என்ற தலைப்பிலே அவர் ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார். இந்த இருபத்தி ஆறு எழுத்தாளர்களையும் நாம் மனமுவந்து பாராட்டுவோம். அவர்கள் அனைவருக்கும் அன்பு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.